அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். ஆன்மீகம் ஷார்ட்டை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் சப்போர்ட் கொடுங்க. திருப்பாவையின் பாசுரம் பாடல் மூன்றாம் பாடலை பார்க்கலாம், பொருளும் விளக்கத்தையும் சேர்த்து. ஓங்கி உலங்களந்த உத்தமன் பேர் பாடி, ஓங்கி உலங்களந்த உத்தமன் பேர் பாடி, நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், நாங்கள் நம் பாவைக்கு சாற்றி நீராடினால், தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முப்பாரி பெய்து, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் முப்பாரி பெய்து, ஓங்கு பெரும் செந்தனல்லோடு கயலுகள், ஓங்கு பெரும் செந்தனலோடு கயலுகள், பூங்கு குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, பூங்குவளை போதில் பொறிவண்டு கண்படுப்ப, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி, தேங்காதே புக்கிருந்து சீர்த்த முளைபற்றி, வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய், நீங்காத செல்வம் நிறைந்தேலோர் எம்பாவாய். பொருளை பார்க்கலாம். வாமனன் ரூபத்தில் தனது ஓரடையால் உலகத்தை அளந்த அந்த திருமாலின் பெயரைச் சொல்லி நாம் புகழ் பாடுவோம். அப்படி பாடுவதால் நமக்கு கிடைக்கும் பலன் என்ன தெரியுமா? மாதம் முப்பாரி மழை பெய்யும் செந்நெல் வயல்களில் பயிர்கள் வளரும். அதன் ஊடக மீன்கள் துள்ளித் திரியும். நீர்நிலைகளில் குவளை மலர்கள் பூத்து குலுங்கும். அதன் மலர்களில் வண்டினங்கள் வந்தமர்ந்து தேன் பருகும். வள்ளல் பசுக்களோ தங்கள் மடியிலிருந்து பாலை அருவியாக பொழியும் என்றும் நீங்காத செல்வம் நமக்கு கிடைத்திடும் பெண்ணே. திருப்பா திருப்பாவை பாடல் மூன்றாம் பாடலை பாடலையும் விளக்கத்தையும் பார்த்தோம். நான்காம் பாடலை நாளைக்கு மீண்டும் பார்க்கலாம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.